கொடைக்கானலில் நாம் எவ்வளவோ சுற்றுலாத்தலங்களை பார்த்துருப்போம். ஆனால் அதையும் தாண்டி அங்கு நம்மளை கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் பல அழகான ஊர்கள் அமைஞ்சிருக்கு. அப்படிதான் கொடைக்கானலில் ஒரு அழகான கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துக்கு கண்டிப்பாக மறக்காம நம்ம போயே ஆகணுங்க. இந்த வீடியோவில் அந்த கிராமத்துக்கு எப்படியெல்லாம் போகலாம், என்னெல்லாம் அங்கே இருக்கு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமம்னு சொன்னாவே யாருக்கு தாங்க பிடிக்காது? அந்த அளவுக்கு இயற்கையோடு வாழக்கூடிய அந்த கிராமத்தை பார்த்தாலே போதும், எப்படா நாம அந்த இடத்துக்கு போலாம் தோணும். அப்படிதான் கொடைக்கானல்ல ஒரு கிராமம் இருக்கு. நாம அப்போல்லாம் எப்போவாச்சும் தான் ட்ரிப்பு போவோம். ஆனா இப்போ எல்லாம் டிப்ரெஷன்ல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாவே போதும், நாம எங்கேயாச்சும் ட்ரிப்பு போக பிளான் பண்ணிடுறோம். அப்படி போகக்கூடிய ஒரு தரமான இடம் தான் இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் இந்திய அளவில் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இயற்கை அப்படியே இயற்கையாக இருக்கும் பகுதிகளில் முதன்மையானது கொடைக்கானல். நம்ம கொடைக்கானல்ல தான் பூண்டு, அவகோடா, பிளம்ஸ், பேரிக்காய் அதிகமாக விளைவிக்கப்படுது. கொடைக்கானல்ல ஏராளமான சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. அதுல நாம பார்க்கும்போது ட்ரெக்கிங் போறவங்களுக்காகவே அமைந்திருக்கும் ஒரு இடம் தான் இந்த வெள்ளக்கவி. ஸோ இந்த இடத்துக்கு யாருக்கு தாங்க போக பிடிக்காம இருக்கும்? கண்டிப்பாக போயே தீரணுங்க. நம்மள பலருக்கும் மலைகளில் இயற்கையை ரசித்தபடி ட்ரெக்கிங் போறது ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதுலேயும் அந்த இடத்துக்கு யாருமே போயிருக்க கூடாதுன்னு நினைப்போம். அந்த இடம் பூலோகத்தின் சொர்க்கம் போல் இருக்க வேண்டுமா? அப்படி ஆசை இருந்தால் தாராளமாக கொடைக்கானல் பக்கத்துல அமைஞ்சிருக்க இந்த வெள்ளக்கவி கிராமத்துக்கு போலாமா? ரெடியா இருக்கீங்களா நீங்க? இந்த கிராமத்திற்கு போக கொடைக்கானல் பேருந்து நிலையம் சென்று அங்கிருந்து வட்டக்கனலுக்கு ஜீப்ல அல்லது கார்ல போற மாதிரி இருக்கும். அங்கிருந்து மலையில் இறங்கும் மலைப்பாதையில் நடந்து போற மாதிரி இருக்கும். காடுகளை மறைத்தபடி பனி பனி மூட்டமாக மேகங்கள் அடிக்கடி கடந்து செல்லும். கண்களால் மலைகளையும் காடுகளையும் பார்க்கவே முடியாத அளவிற்கு மேகங்கள் தவிழ்ந்து செல்லும். இந்த வெள்ளக்கவி கிராமத்திற்கு போறதுக்கு முதல்ல வட்டக்கனலுக்கு நாம போகணும். அதுக்கு முன்னாடி கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லயே நமக்கு தேவையான உணவு, தண்ணீர் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன்னா, வட்டக்கனலுக்கு நாம போனா அந்த இடத்துல அந்த அளவுக்கு கடைகள் கிடையாது, உணவுகள் கிடையாது. ஸோ நாம எதிர்பார்க்கறது எதுவுமே கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாம பேருந்து நிலையத்திலே வாங்கி வச்சுக்கிறது நமக்கு நல்லது. கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் போனா வட்டக்கனல் வரும். அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் நடந்து போனாதான் வெள்ளக்கவி கிராமத்துக்கு போயிட்டு அந்த அழகை நம்ம ரசிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட்டக்கனல் போகும்போது விடுமுறை நாட்கள்ல கண்டிப்பாக போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா காலையிலேயே போக முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா காலையிலேயே போயிருங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். டால்பின் ஹவுஸை தாண்டி போகும்போதே உங்களுக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளக்கவி கிராமத்துக்கு போற வழி எல்லாமே எதுவுமே கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறது உங்க சேஃப்டிக்கு நல்லது. டால்பின் ஹவுஸில் இருந்து ஐந்து நிமிடம் நடந்தால் மிகச்சிறந்த வியூ பாயிண்ட் இருக்கு. அங்க போயிட்டு பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து நடந்து போனா vellagavi கிராமத்துக்கு போயிடலாம். அங்கே ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்றவங்களுக்காகவே ஓல்டு கடை கஃபே அப்படின்ட்டு ஒரு டென்ட் கொட்டை வந்து போட்டிருக்காங்க. அங்கே போறதுக்கு முன்னாடி நீங்க ஆன்லைன்லேயே நீங்க புக் பண்ணிட்டா நீங்க அப்படியே டேரக்டா போயிட்டு நீங்க சொல்லிட்டு அப்படியே ஸ்டே பண்ணிக்கலாம். நைட்டு ஃபுல்லுமே அந்த இடத்துல நீங்க ஸ்டே பண்ணிட்டு என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா சாப்பாடும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களும் சாப்பாடு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க சாப்பாடும் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணிட்டு நீங்க வந்து அந்த கிராமத்தை நீங்க என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். vellagavi பத்தி சொல்லணும்னா நானூறு வருடம் முன்பே உருவான கிராமம்னு சொல்றாங்க. vellagavi வழியாகவே கொடைக்கானலுக்கு வெள்ளைக்காரர்கள் அந்த காலத்துல போயிட்டு வந்திருக்காங்க. இந்த கிராம மக்கள் பயணத்திற்கு இப்போ வரைக்கும் குதிரை தான் ஒரே போக்குவரத்தாக பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் தான் அவங்க தேவையான பொருட்களை போயிட்டு கொடைக்கானலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் அவங்க வந்து குதிரையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா கரடுமுரடான மலைப்பாதைகள்ல கண்டிப்பா பைக்கெல்லாம் வந்து பயன்படுத்த முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களால வந்து குதிரையை மட்டும் தான் பயன்படுத்த முடியும். இது வரைக்குமே அவங்க குதிரையை பயன்படுத்தி மட்டும்தான் அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. vellagavi கிராமத்துக்கு போக இன்னொரு வழியும் இருக்கு. அப்படி என்ன இன்னொரு வழி அப்படின்னா குதிரையிலும் நம்ம வந்து மேலே போகலாம். ட்ரக்கிங் பண்ணி போறவங்க ட்ரக்கிங் பண்ணி போகலாம், குதிரையில் போறவங்க குதிரையிலும் போகலாம். ஆனா ரெண்டுத்துலயுமே போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி இந்த குதிரையில் போறதுக்கான என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நீங்க அங்க ஊருக்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க விசாரிச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படியெல்லாம் போகலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது அவங்க கிட்ட கேட்டா ஸோ அவங்க டீட்டெயிலாக வந்து இதுக்கான விளக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தா வெள்ளக்கவியிலிருந்து தேனி மாவட்டம் பெரியகுளத்திற்கும் போக முடியும். ஆனால் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தே கொம்புக்கரை அருவிக்கு போனால் மட்டும்தான் நம்ம அங்க போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரம் வாகனங்களை பயன்படுத்தினால் தேனி மாவட்டம் பெரியகுளத்தை அடைய முடியும். வெள்ளக்கவியிலிருந்து பெரியகுளம் வருவது எளிமையானது. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள்ல வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் வனத்துறை அனுமதி கண்டிப்பாக வாங்கிட்டு தான் போக முடியும். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. vellagavi கிராமத்திலிருந்து தேனி மாவட்டத்தின் அழகை ரசிக்கலாம். இரவில் தங்கி சூப்பராக இயற்கையை ரசிச்சு என்ஜாய் பண்ணலாம். ஸோ கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு போகணும்னு நினைச்சா மறக்காம கொடைக்கானலின் சொர்க்கம்னு சொல்லக்கூடிய இந்த vellagavi கிராமத்துக்கு மறக்காம ட்ரெக்கிங் போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்க. ஸோ கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் வேற லெவலில் பிளேஸ்ல இருக்கு. அதோடைய வியூ பாயிண்ட் ஆகட்டும், ட்ரெக்கிங் போற விதமாகட்டும், கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா வேற லெவலில் ஒரு நல்ல ட்ரிப்பை கொடுக்கும். மறக்காம இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளேஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.